முருகப்பெருமான் துணை. மகான் பத்ரகிரியார் அருளிய துல்லிய ஆசி நூல். சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, M A, B Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. பதினான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை. தவசியே ஆறுமுக அரங்கனே, தன்னார்வ தொண்டர் படையை அவனியெங்கும் நிரப்பி இனிதே அகிலமாற்றம் செய்ய வந்த ஞானியே ஞானியே உன் பெருமை கூறி நாட்டிட சோபகிருது செல் திங்கள் இனிமைப்பட ஏகத்திகதி குருவாரம் சோபகிருது வருடம் பங்குனி மாதம் முதல் நாள் பதினான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை. இயம்பிடுவேன் துள்ளி ஆசிதனை ஆசிதனை பத்ரகிரியார் யானும் அகிலம் நலம் பெற உரைப்பேன். ஆசி தந்து அரங்கன் வளர்க்கின்ற அன்னதான சேவை வழி மக்கள் வர வருகவே எங்கும் பசிப்பினி விலகி வளமிக்க உலகமாக மாறும். தர்மகுணம் யாவருக்கும் பெருகி தயவான படைகளாக மக்கள் படை மக்கள் படை பெருகி உலகில் மாற்றம் ஞான வழிகளாக மாறும். தேக்கமின்றி தர்மம் வளரவே தெய்வ பலம் திருவருளால் கிட்டும். கிட்டவே மக்களிடை தெளிவுதிடம் குறைவிலா தர்ம பலமும் கூடி இட்டம்போல் உலகில் அமைதி எங்கும் நிரம்பி பாதுகாப்பு கூடி கூடியே ஞான தலைமைதனை குறிப்பாக அரங்கன் வேண்டல் படி தேடியே ஞானவான்கள் படை தேசிகன் வழி அளவிலா உருவாகி உருவாகி ஞான ஆட்சியதும் உயர்வான அரங்கன் தலைமையில் குருவருளாக நிரம்பிட காணும். குறிப்பாக பிரணவ குடில் நாடி நாடியே அரங்கன் சேவையை ஞான சேவையாக ஏற்று தேடியே தொடர்ந்து வந்து தெய்வங்கள் துணை கண்டிட கண்டிட ஞான சித்தர் காலம் கலியினில் வானவர்கள் வியக்க உண்டாகி உலக மாற்றம் உயர்வான அரங்கன் ஆசிப்பட ஆசிப்பட சத்தியயுகம் ஞானயுகம் என அனைத்து தேற்றங்களும் கண்டு வாசி வென்ற ஞானிகள் சூழ வையகம் நல்லாட்சி பெறும். துள்ளியாசி முற்று சுபம்.